எல்லாருக்கும் வணக்கம். தமிழ்நாட்டில் சத்தமே இல்லாமல் தொழில் புரட்சி நடந்துட்டு இருக்கு. சென்னை, சூளகிரி மற்றும் ராணிப்பேட்டைன்னு முக்கியமான மாவட்டங்களில் இந்த மாதிரி விஷயங்கள் நடந்துட்டு இருக்கு. சொல்லப்போனால் அதுக்கு ஒரு முக்கியமான காரணம் சிப்காட் சொல்லலாம். ஏன்னா மதுரையில் கூட சிப்காட் வந்துருச்சு. மதுரையில் ரெண்டாவது சிப்காட் அமைக்க போகிறாங்க. அதுக்கான அறிவிப்பு வெளியே இருக்குது. 2026வது வருஷத்தில் இலுப்பக்குடி சிப்காட் அப்படின்றது செயல்பாட்டுக்கு வரும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ தமிழ்நாட்டுடைய இந்த தொழில் புரட்சிக்கு சிப்காட்டுக்கு ஒரு மாபெரும் பங்கு இருக்குது. ஆக்சுவலி இந்த மாதிரி செகண்ட் டயர் சிட்டிஸில் தொழில் பூங்காக்கள் இந்த மாதிரி சிப்காட்டில் அமைக்கப்பட்டு வருது. இதை அமைச்சர் டிஆர்பி ராஜாவே சொல்லியிருக்காரு. அந்த வகையில் 8 நகரங்களில் புதுசாக சிப்காட் தொழில் பூங்காவை அமைக்க Tamil Nadu அரசு உத்தரவிட்டிருக்காங்க. இதில் Sriperumbudur 750 ஏக்கரில் வரப்போகுது. அடுத்தது சென்னை அவுட்டர் ரிங் ரோட்ல 200 ஏக்கரில் வரப்போகுது. மூணாவது வருது ஒட்டப்பிடாரம் தூத்துக்குடி, இங்கே 1000 ஏக்கரில் வரப்போகுது. நாலாவதா 100 ஏக்கர்ல பெரம்பலூர். அடுத்ததா திருச்சியுடைய திருவெறும்பூர்ல 150 ஏக்கர்ல வரப்போகுது. இது இல்லாம சென்னையுடைய கும்மிடிப்பூண்டியில 1500 ஏக்கர்ல வரப்போகுது. அரியலூர்ல 150 ஏக்கரும் மன்னார்குடியில 150 ஏக்கர் வரப்போகுது. இந்த மிகப்பெரிய தொழில்மயமாக்கல் தமிழ்நாட்டில் நிறையவே வளர்ந்துட்டு வருது. நிறைய மாவட்டங்களில் இதை பற்றியான அறிவிப்புகள் வெளியே இருக்கு. அப்படி பார்க்கும்போது இப்போ ஒரு லிஸ்ட் வெளியிட்டிருக்காங்க, எங்கெல்லாம் இந்த மாதிரி சிப்காட் தொழில் பூங்காக்கள்லாம் வரப்போகுது அப்படின்னு. அந்த லிஸ்ட்டை நம்ம பார்த்துடலாம். முதல்ல வருது Ranipet SEZ. இங்கே வாப்கோ 10 ஏக்கர்லையும், டாஷ் ஷெங் அப்படின்ற ஒரு நிறுவனம் 7 ஏக்கர்ஸ்லையும், நான்பாய் ரெசின்ஸ் அப்படின்ற ஒரு நிறுவனம் 10 ஏக்கர்ஸ்ல அமைச்சிருக்காங்க. அடுத்ததா வரப்பட்டி கோயம்புத்தூர், இங்கேயும் சில தொழில் பூங்காக்கள் வரப்போகுது. MAK controls 10 ஏக்கர்ஸ்லையும், சமிட் ஹைக்ரோ 5 ஏக்கர்ஸ்லையும், பாரத் எலக்ட்ரானிக்ஸ் 4 ஏக்கர்ஸ்லையும் வரப்போகுது. இது இல்லாமல் 2-3 ஏக்கர்ஸ் பிளாட்ல பல கம்பெனிஸ் உள்ள வர போறாங்க. அடுத்ததா Shoolagiri Mobility Park, இங்க ஹைக்யூ எலக்ட்ரானிக்ஸ் 5.3 ஏக்கர்ஸ்ல கட்டுறாங்க. CMR டொயட்ஸு 4.6 ஏக்கர்ஸ்ல கட்டுறாங்க. அடுத்ததா வருது சென்னையுடைய மணலூர் EMC. இங்க விக்னேஷ் பாலிமர்ஸ்ன்ற ஒரு கம்பெனி 13.5 ஏக்கர்ஸ்ல தொழில் பூங்கா கட்டுறாங்க. அடுத்ததா வருது ஒரகடம்ல இருக்கிற Medical Devices Park. இங்க 12 ஏக்கர்ஸ்ல S3V வாஸ்குலரும் 6.5 ஏக்கர்ஸ்ல கிரீகோ ஹெல்த் கேர் வரப்போகுது. அடுத்ததா வருது காட்பாடி. இங்க ஆஸ்பேர் ஃபுட்வேர் 20 ஏக்கர்ஸ்ல அமைக்க போறாங்க. அடுத்ததா வருது சென்னையுடைய மாம்பாக்கம். இங்க எண்டூரன்ஸ் டெக்னாலஜி 9 ஏக்கர்ஸ்ல வரப்போகுது. அடுத்ததா முக்கியமான கடலோர நகரத்துல தூத்துக்குடி இன்டர்நேஷனல் ஃபர்னிச்சர் பார்க் வரப்போகுது. இங்க 50 ஏக்கர்ஸ்ல சைலோ சுயிஸும் 3 ஏக்கர்ஸ்ல கிரெஸ்ட் லாஸ்டிங்கும் வரப்போகுது. இது இல்லாம 10 ஏக்கர்ஸ் பிளாட்ல டிட்கோ ஒரு ட்ரேட் சென்டர் கட்ட போறாங்க. இது இல்லாம இன்னும் சில நகரங்கள்ல சிப்காட் தொழில் பூங்காவை அமைக்க முடிவெடுத்திருக்காங்க. அங்க பல பிளான்ஸ் வச்சிருக்காங்க. அந்த லிஸ்ட்டை நம்ம பார்த்துடலாம். இதுல சென்னையோட திருமுடிவாக்கம் தான் முதல் இடத்துல இருக்கு. அடுத்ததா தேனி இருக்கு. இங்க ஃபுட் மற்றும் மல்டி பார்க்லாம் வரப்போகுது. இது இல்லாம காட்பாடி, ராணிப்பேட்டை பக்கத்துல இருக்கிற பணப்பாக்கம், கோயம்புத்தூருடைய வரப்பட்டி, தருமபுரி, நாகப்பட்டினம், பெரம்பலூருடைய படலூர், விருதுநகர்ல இருக்கிற PM Mitra textile park, திருவள்ளூருடைய செங்காத்துக்குளம், சிவகங்கை, கள்ளக்குறிச்சியில் இருக்கிற ஏ சாத்தனூர் SEZ, அடுத்ததா தூத்துக்குடியுடைய வைப்பர் மற்றும் வேலாயுதபுரத்தில் வரப்போகுது. இது இல்லாமல் ராம்நாடை சேர்ந்த மணக்குடி, சேலம் டெக்ஸ்டைல் பார்க், கள்ளக்குறிச்சியுடைய தலைவாசல், ராமநாடுடைய சர்க்கரை கோட்டையில் வரப்போகுது. கடைசியா திருவள்ளூர்ல இருக்கிற மணலூர்லையும் இந்த மாதிரி சிப்காட் வரப்போகுது. ஸோ இப்படி தமிழ்நாட்டுடைய தொழில் புரட்சிக்கு சிப்காட் ஒரு மாபெரும் பங்கு வகிக்குது. இதன் மூலமா பல பேருக்கு வேலைவாய்ப்புகள் கிடைக்க போகுது. இதை பற்றி உங்களுடைய கருத்து என்ன? இன்னும் என்ன நகரங்கள்லாம் இந்த மாதிரியான தொழில் பூங்காக்கள் வரணும் அப்படின்னு கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். இதை பற்றி நம்ம தொடர்ந்து பேசுவோம். இது ஒன் இந்தியாவுக்காக ஆனந்தன்.